கருப்பு பெட்டி மீட்பு அண்ட் தகவல் நிலை. கருப்பு பெட்டி விபத்து இடத்திலிருந்து மீட்கப்பட்டது. கருப்பு பெட்டியில் இருந்து உருகிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. நிதானமான விதத்தில் டிஜிசிஏ அதிகாரிகள் அதை சங்கிலியில் எடுத்து நிதானமாக விசாரணை நடத்துகின்றனர். அதில் நிகழ்ந்த உண்மை தரவுகள் engine thrust failure, flaps, landing gear configuration glitches ஆகியவை உள்ளன. முதற் தேர்வில் அதிக பங்கு பெற engine failure plus configuration mistakes தான் என்று கூறப்படுகிறது. விசாரணை அதிகாரிகளின் நிலை. இந்திய டிஜிசிஏ, ஏஏஐபி, என்டிஎஸ்பி மற்றும் யூகே சிஏஏ ஆகிய அமைப்புகள் இணைந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றன. டிஜிசிஏ போர்டு அனைத்து Air India போயிங் விமானங்களையும் தெளிவாக அவசர தர அடிப்படையில் பரிசோதிக்க உத்தரவிட்டுள்ளது. பிளாக் பாக்ஸ் தரவு முழுமையாக பதிவு செய்யப்பட்டு மூணு மாதங்களில் முழு முடிவு அறிக்கை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் உண்மைத்தன்மை ஓரிரு நாட்களில் வெளியாக உள்ளது. இதை பற்றி முழுமையாக காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணுங்க.